إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புகினிய சகோதர சகோதரிகளே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஓரிதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். நாம் பின்பற்றி வாழக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் நம்ம சமுதாய மக்கள் சில விஷயங்களை இஸ்லாம் சொல்லாத செய்திகள் எல்லாம் அது ஒரு செய்தியாக எடுத்துக்கொள்கிறாங்க. குறிப்பாக எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய மரணங்கள், இந்த மரணத்தை கேட்ட உடனே ஒரு துக்கமாக, அதாவது அதை ஒரு அவசகனமாக நினைக்கிறது. மரணம் என்றோடனே ஒரு பயத்தை, அவங்களுக்கு ஒரு பயம், மரணம் என்று பேசினா வாயை மூடு, இப்படியெல்லாம் நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இது பிற மத கலாச்சாரம். பிற மதத்தில் ஜனாசாவை மௌத்தாகிட்டா விருப்பாங்க, ரொம்ப விருப்பாங்க. கடவுளை வணங்கக்கூடியவர்கள் கூட அவர்களுடைய பூஜை புனஸ்காரம் நிப்பாட்டிடுவாங்க. யாராவது வீட்டில் இறந்துட்டாக்க, குறிப்பாக அந்த சபரிமலைக்கு மாலை போடுறவங்கெல்லாம் வீட்டில் யாராவது இறந்துட்டா மாலையை கழட்டிடுவாங்க, இறந்தவர் வீட்டுக்கு போக மாட்டாங்க. அந்த ஜனாசாவை வீட்டில் வைக்காம வெளியே வச்சு அப்புறப்படுத்துவாங்க. இதெல்லாம் அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள். ஆனால் நம்ம சமுதாயத்தில் அப்படி சொல்லப்பட்டிருக்கான்னு பார்த்தா ஒரு காலம் சொல்லப்படலை. மரணத்தை நினைவு கொண்டுகிட்டே இருக்கணும். ஒரு முஸ்லீம் எப்பவுமே மரணத்தை நினைவு கொண்டே இருக்கணும். அதனாலதான் திருமறை குர்ஆன் சொல்லுது, உங்களுக்கு துக்கம் ஏற்பட்டால், துயரம் ஏற்பட்டால், மூத்து ஏற்பட்டால், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எங்கிருந்து வந்தோம்? அல்லாட்ட இருந்து வந்தோம், அல்லாட்ட நம்ம திரும்பி போக போறோம் அப்படிங்கிற செய்தி தான் அந்த செய்தி. அப்போ மரணம் என்பது சிந்தனை இருந்து கொண்டே இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க அடிக்கு ஒருக்கா எங்க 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 போங்க, கபிரிஸ்தானத்துக்கு போங்க, புது மையவாடிக்கு அடக்கஸ்தானம் இருக்குதே, புது அடக்கப்படுங்க, மக்கள் அடக்கம் பண்ணக்கூடிய இடம், அங்க போங்க. அங்க போனா தான் உங்களுக்கு மரணத்துடைய பயம் வரும், நீங்க தப்பு பண்ண மாட்டீங்க, தவறு பண்ண மாட்டீங்க, சரியா நடப்பீங்க அப்படின்னு எல்லாம் இஸ்லாம் வலியுறுத்தப்பட்டிருக்கு. இப்ப நம்ம குறிப்பா எடுத்துட்டோம்னா நம்ம எப்பயுமே கரெக்டா இருக்கணும். ஒரு முஸ்லீம் எப்பயுமே சரியாக இருக்கணும். நம்ம இந்த வண்டிகள் எல்லாம் கரெக்டாக வச்சிருப்போம், கரெக்டாக வச்சிருப்போம். வண்டி ஆவணங்கள் சரியா வச்சிருப்போம், வண்டியில லைசன்ஸ் வச்சிருப்போம், ஆர்சி புக் வச்சிருப்போம், ஹெல்மெட் வச்சிருப்போம். இதெல்லாம் எதுக்கு நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம கரெக்டாக இருக்கணும், கரண்டாக இருக்கணும். நாளைக்கு காவல்துறையில் மாட்டிக்கிடுவோம், அவர் ஃபைன் போட்டுருவாரு, நம்மளுக்கு பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிறத உள்வாங்கி கரண்டா வண்டியெல்லாம் வாகனங்கள்லாம் கரண்டாக வச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம கரண்டா இருக்கிறோமா?
அதை யோசிக்கவே மாட்டாங்க. நம்ம எப்பயுமே நம்ம கரெக்டாக இருக்கணும். அல்லாஹ் கூப்பிட்டோன்னே போயிட்டோம்னா நமக்கு எந்த ஒரு கேள்வி கணக்கு இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். ஒரு முஸ்லீம் எப்பயுமே சார்பாக இருக்கணும். அல்லாஹ் கூப்பிட்டா மௌத்தானா நம்ம போனோம்னா எந்த ஒரு கேள்வி கணக்கு இல்லாம நம்ம கடன் இருக்கக்கூடாது, தொழுகை மிச்சம் வைக்கக்கூடாது, தான தர்மங்கள் பண்ணணும், மோசடி பண்ணக்கூடாது, மோசடி பண்ணவட்ட போய் மன்னிப்பு கேட்கணும், அவதூறா யாரையும் பேசக்கூடாது. இந்த மாதிரி நம்ம கரண்டா இருக்கணுமே தவிர வண்டியை கரண்டா வச்சிருப்பாரு. வண்டியை கரண்டா வச்சா லோக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடலாம், அதை சரி பண்ணி போயிடலாம். ஆனால் நம்ம கரண்டா இருந்தா தான் என்ன நடக்கும், நம்ம வாழ்க்கை சரியாக போகும், மறுமையில வெற்றி வர முடியும். இந்த மையத்து ஜனாசா அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் ஒருவர் வந்து இறந்துட்டா அவரை பின்தொடர்ந்து செல்லுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பின்தொடர்ந்து செல்லுங்க, அவர் ஜனாசாவில் கலந்து கொண்டு அவர் ஜனாசா தொழுகையில கலந்துக்குங்க, உங்களுக்கு 2 கிராத் நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. யாரை சொல்ற 2 கிராத்துல என்னன்னு கேட்குறாங்க. 2 மலை அளவுக்கு நன்மை இருக்குது. எதுக்கு நன்மை? ஒருத்தர் இறந்துட்டு அந்த இறந்தவரை ஜனாசா தூக்கிட்டு போறாங்க, அவரை பின்தொடர்ந்து போறது. அதை பின்தொடர்ந்து போது அடக்கம் பண்ற வரைக்கும் ஜனாசா தூரம் அடக்கம் வரைக்கும் இருந்துட்டு அவர் திரும்பி வர்றோமே, இது வந்து 2 கிராத் நன்மை இருக்கிறதாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த மரணம் என்பது எப்பவுமே ஒரு முஸ்லீமுக்கு வந்து என்ன செய்யணும், மரண சிந்தனை இருந்து கொண்டே இருக்கணும். மரண சிந்தனை இருந்தால் தான் அவர் முஸ்லீம், எப்பவுமே இருக்கணும். அது வந்து அபசகுனம், அது வந்து போகக்கூடாது, இந்த மௌத்து வீட்டு நடக்கக்கூடாது, மௌத்தை கேட்கக்கூடாது, மௌத்து செய்தி கேட்கக்கூடாது. நம்மெல்லாம் சில செய்தியெல்லாம் பார்த்தோம்னா வாட்ஸ்அப்பில் ஒருத்தரை வந்து நம்ம சேர்த்து விட்றோம் ஜனாசா குரூப்பில், அவர் லெஃப்ட் ஆகி போயிடுறாரு. என்னங்க லெஃப்ட் ஆகி போயிட்டு கேட்டேன்னா அவர் சொல்றாரு, எனக்கு அதை பார்த்தா பயமா இருக்கு. எந்த அளவுக்குன்னு பாருங்க, ஒரு முஸ்லீம் ஒரு ஜனாசாவை பார்த்தா எனக்கு பயமா இருக்குங்கிற அளவுக்கு நிலைமை இருக்கு அப்படின்னா அப்ப இப்ப என்ன நம்மளுடைய ஈமான் இருக்குது? அப்ப ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, மரணத்தை நினைவு கொண்டவர்களாக நாம் வாழ்ந்தால் தான் இந்த உலகத்திலேயும் மறுமையில் வெற்றி பெற முடியும். அப்படி வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஸல்லல்லாஹு தஆலா உங்களை என்னை ஆக்கி வேண்டி கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.